அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது இஸ்லாம் என்றால் என்ன பாகம் 2, முஸ்லிமின் முன்மாதிரிகள் சம்பந்தமான சில விஷயங்கள். அதாவது இஸ்லாம் என்றால் என்ன என்பது இஸ்லாமிய சமுதாயத்தில் உள்ளவர் பலருக்குமே இன்னும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. அவர்களுக்கு தொப்பியும் தாடியும் பெண்களுக்கு புர்காவும் மாத்திரம்தான் மார்க்கம் என்று விளங்கி வைத்திருக்கிறார்கள். அது மட்டும் மார்க்கம் அல்ல. இதோ முஸ்லிமின் முன்மாதிரிகளை பற்றி பாருங்க. திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, லஞ்சம் ஊழல் கூடாது, கடத்தல் கூடாது, வட்டி வாங்கக்கூடாது, பதுக்கல் வியாபாரம் கூடாது, பிற மதத்தை நிந்தனை செய்யக்கூடாது, நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடாது, பிறரை ஏமாற்றக்கூடாது, பிறர் குறை பேசக்கூடாது, பிறரை கேலி கிண்டல் செய்யக்கூடாது, பிறர் சொத்தை அபகரிக்கக்கூடாது, அனாதைகளை விரட்டக்கூடாது, ஒப்பந்தத்துக்கு மாறு செய்யக்கூடாது, பிறரை வம்பிழுக்கக்கூடாது, எவரையும் கொல்லவும் கூடாது, எவரையும் தூற்றி திரியவும் கூடாது, எவர் மீதும் தப்பெண்ணம் கொள்ளக்கூடாது, கடும் வார்த்தை பிரயோகம் கூடாது, கடும் வார்த்தை பிரயோகம் கூடாது, எவர் மீதும் அம்பாண்டம் சுமத்தக்கூடாது, எவரையும் துன்புறுத்தக்கூடாது, பெரும் சிரிப்பு கூடாது, பெருமை கூடாது, பேராசை கூடாது, ஆடம்பரம் கூடாது, ஆணவம் அகம்பாவமும் கூடாது, ஆட்டம் போடக்கூடாது, எவரையும் அடிமைப்படுத்தவும் கூடாது, பிறர் விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்கை நுழைக்கக்கூடாது, அனுமதியின்றி பிறர் வீடு புகக்கூடாது, எவரையும் கடிந்து கொள்ளவும் கூடாது, எவர் மீதும் எரிந்து விழக்கூடாது, பூமியில் கர்வமாகவும் நடந்து கொள்ளவும் கூடாது, கோபம் கூடாது, பொறுமை இழக்கக்கூடாது, கஞ்சத்தனம் கூடாது, எவரையும் அலக்களிக்க கூடாது, அபயமளிக்க மறுக்கக்கூடாது, பிறர் மனம் புண்படக்கூடாது, ஒழுக்கம் தவறக்கூடாது, அசுத்தமாக இருக்கக்கூடாது, பெற்றோரையும் நிந்திக்கக்கூடாது, உறவுகளை துண்டித்து விடக்கூடாது, வீண் குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடாது, போதைப் பொருட்கள் பாவனை விற்பனை செய்யக்கூடாது. இஸ்லாம் கூறும் இது போன்ற 700 கட்டளைகளையும் புறந்தள்ளிவிட்டு வெறுமனே வெளித்தோற்றங்களுக்கு மாத்திரம் முக்கியத்துவம் அளிப்பதில் எந்தவித பிரயோஜனமும் இல்லை. இறை தூதரின் அழைப்பு பணியில் முதன்மையானது அவர்களது நற்பண்புகள்தான். அதை பார்த்த பிறகுதான் மக்கள் கூட்டம் கூட்டமாக அலை அலையாக வந்து இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதுவே இஸ்லாமிய மார்க்கம் உலகம் முழுவதும் பரவியதற்கு காரணமாக அமைந்தது. அதன் பின்னர் ஏனைய அணிகலன்கள். எனவே பிறருக்கு முன்மாதிரியான ஒரு நல்ல முஸ்லீமாக மற்றும் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும். வல்ல நாயன் நம் அனைவருக்கும் அப்படிப்பட்ட நல்ல அறிவையும் ஆற்றலையும் தந்தருள்வானாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங்.